கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாவமான எண்ணங்களை வளர்க்கக்கூடிய நம்முடைய மனதை ஊட்டமளிக்கக்கூடாது. துர் இச்சைகளுக்கு இடமாக நம்முடைய உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொள்ள வேண்டும். நம்மை வீழ்ச்சியடைய செய்ய நமக்கு முன்னாக இருக்கக்கூடிய பலவிதமான காரியங்களை நாம் இனம் கொண்டு அந்த காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும். நம்மை பாவ வழியிலே ஊக்குவிக்கும் எந்த நண்பர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் நாம் நேரத்தை செலவிடுவதை தவிர்த்து கொண்டு தேவனோடு நல்லுறவு வளர்த்து கொண்டு தேவனுக்காகவே வாழ்வதற்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஆமென்.